முருகனும் சாந்தியும் தன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களுடைய மகன்கள் 2 பேருக்கும் கல்யாணம் முடிந்து விட்டதால் கடைக்குட்டி திவ்யாவின் கல்யாணத்தை வெகு விமர்சையாக நடத்த குடும்பமே திட்டமிட்டிருந்தது. திவ்யா தன் கல்யாண வாழ்வை பற்றி ஆசையோடு காத்திருந்தாள். எத்தனையோ மாப்பிள்ளை போட்டோக்களை பார்த்தும் அவளுக்கு பிடிக்கவில்லை. வேல்முருகனும் சாந்தியும் தன் மகளுக்கு பிடித்த மாப்பிள்ளையை மட்டும்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற முடிவில் இருந்ததால் திவ்யா மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கும் வரை அவளை தொந்தரவு செய்யவில்லை. இறுதியாக 6 மாதம் கழித்து விக்னேஷ் என்ற மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்தாள் திவ்யா. விக்னேஷ் படித்து முடித்து நல்ல வேலையில் உள்ளவன். ஆனால் சுயமரியாதை உள்ளவன். மரியாதை இல்லாத இடத்தில் அவன் இருக்க மாட்டான். ஆனால் இது எதுவும் திவ்யாவுக்கு தெரியவில்லை. இரு வீட்டாரும் பேசி முடித்து திருமண தேதியை முடிவு செய்தனர். திவ்யாவிற்கும் விக்னேஷிற்கும் பிடித்திருந்ததால் திருமணம் நல்லபடியாக முடிந்தது. திருமண வாழ்க்கை 6 மாத காலம் நிறைவாகவும் நிம்மதியாகவும் இருந்தது. ஒரு நாள் விக்னேஷ் கொஞ்சம் லேட்டாக ஆபீஸுக்கு போனதால் ஏற்கனவே அவன் மேல் ரொம்ப கோபமாக இருந்த மேனேஜர் எல்லோர் முன்னிலையிலும் அவனை திட்டியதால் அவமானம் தாங்க முடியாமல் மேனேஜரை எதிர்த்து கேள்வி கேட்டான். அது அவருக்கு பிடிக்கவில்லை. இந்த வேலையை பார்க்க உனக்கு தகுதி இல்லை என வேலையில் இருந்து நிறுத்திவிட்டான். இந்த வேலை இல்லைன்னா எத்தனையோ வேலை இருக்கு என்று வேகமாக வீட்டிற்கு வந்து விட்டான். அவனுக்கு வேலை போய்விட்டது என்று திவ்யாவிடம் சொன்னான். ஏன், எதனால் என்று கேட்டான். நடந்ததை விக்னேஷ் சொன்னதும் கோபமடைந்த திவ்யா, ஆபீஸ்ல திட்டுனா கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டீங்களா என்று அவனை திட்ட ஆரம்பித்தாள். அங்கிருந்து அவர்களின் சண்டை ஆரம்பமானது. தன் கணவனுக்கு வேலை போனதை பற்றி தன் அப்பா அம்மாவிடம் சொன்னாள் திவ்யா. அவர்களும் விக்னேஷை திட்ட ஆரம்பித்தார்கள். அதனால் அவன் மன உளைச்சலுக்கு ஆளானான். 6 மாதம் ஆகியும் விக்னேஷுக்கு வேலை கிடைக்கவில்லை. அதனால் அவன் மனைவி திவ்யா அவனை மதிப்பதே இல்லை. அவள் நல்ல வேலையிலும் சம்பளமும் அதிகமாக வாங்குவதால் விக்னேஷை மட்டம் தட்ட ஆரம்பித்தாள். இப்படியே நாட்கள் சென்றது. திவ்யாவின் அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி எல்லோரும் அவளை டைவர்ஸ் வாங்க சொன்னார்கள். முதலில் யோசிப்பதாக சொன்னாள்.
தன் குடும்பத்தார் எல்லோரும் தன் பின்னால் இருக்கிறார்கள் என்று நம்பி டைவர்ஸ் வாங்க முடிவு எடுத்தாள். விக்னேஷ் எவ்வளவு கெஞ்சியும் அவனை உதறிவிடுவதிலேயே குறியாக இருந்தாள். அவன் மன உளைச்சல் மேலும் அதிகமானது. பிறகு அவன் திவ்யா கேட்ட டைவர்ஸை கொடுப்பதாக ஒத்துக்கொண்டான். இருவரும் மனம் ஒத்து டைவர்ஸ் பெற்றுவிட்டனர். டைவர்ஸ் கிடைத்தவுடன் திவ்யா தனக்கு பெரிய விடுதலை கிடைத்து விட்டதாக சந்தோஷப்பட்டாள். விக்னேஷ் திவ்யாவை பிரிந்ததும் அவன் வாழ்க்கை இருண்டது போல் உணர்ந்தான். விக்னேஷ் குடும்பத்தார்கள் அவனுக்கு தைரியம் சொன்னார்கள். டைவர்ஸ் வாங்கியதிலிருந்து மிகவும் சந்தோஷமாக இருந்தாள் திவ்யா. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இரண்டாவது திருமணம் செய்து வைக்கிறோம் என்று பேசியிருந்தார்கள் அவளுடைய குடும்பத்தார். ஆனால் அவர்களின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. திவ்யாவின் அண்ணன்கள் இருவரும் அவளிடம் இருக்கும் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க தொடங்கினார்கள். காலம் கடந்து சென்றது. அவளுக்கு பக்கபலமாக இருப்பதாக சொன்ன அவளுடைய குடும்பத்தார்கள் யாரும் அவள் வாழ்வை பற்றி கவலைப்படவில்லை. அவளுடைய வருமானத்தை மட்டுமே எதிர்பார்த்தனர் என்று அவளுக்கு லேட்டாகத்தான் புரிந்தது. தன் குடும்பத்தாருடன் என் வாழ்க்கையை கெடுத்து விட்டீர்கள் என்று சண்டையிட்டாள். அவர்கள் அனைவரும் திவ்யாவையே குறை சொன்னார்கள். அதனால் திவ்யா விரக்தியின் உச்சிக்கே சென்று என் தலையில் நானே மண்ணை அள்ளி போட்டுக்கொண்டேன் என்று அழுது கொண்டே இருந்தாள். சில நாட்கள் சென்றதும் அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நான் டைவர்ஸ் வாங்கியது தவறு என்று விக்னேஷிடம் மன்னிப்பு கேட்டு சேர்ந்து வாழலாம் என்று அவனை தேடிச் சென்றாள். அவன் வீட்டை கண்டுபிடித்ததும் சந்தோஷமாக கதவை தட்டினாள். விக்னேஷின் இரண்டாவது மனைவி வந்து கதவை திறந்தாள். கூடவே விக்னேஷும் யாருமா என்று பக்கத்தில் வந்து நின்றான். அவன் திவ்யாவை பார்த்ததும் எப்படி இருக்க திவ்யா என்று கேட்டான். விக்னேஷுக்கு கல்யாணமானதை புரிந்து கொண்ட திவ்யா அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் கண்ணீர் மட்டும் வடித்தாள். பிறகு கண்ணீரை துடைத்து கொண்டு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்து வாழ்த்திட்டு போலாமேன்னு வந்தேன் என்று சொன்னாள். அவள் சொன்ன வார்த்தை உண்மையில்லை என்று அவளுடைய கண்ணீர் அவனுக்கு உணர்த்தியது. நான் வருகிறேன் என்று திவ்யா அங்கிருந்து மெதுவாக நகர்ந்து சென்றாள். 2 அடி நடந்து சென்றவள் கொஞ்சம் அவனை திரும்பி பார்த்து, உங்ககிட்ட இருந்து நான் டைவர்ஸ் வாங்கினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நிற்காமல் அழுது கொண்டே சென்று விட்டாள். வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழலாம், ஆனால் கடமைக்காக வாழக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் எந்த முடிவையும் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து முடிவு செய்யுங்கள். இளமையில் தனிமை கொடியது. இந்த கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையை கேட்டதற்காக மிக்க மகிழ்ச்சி.